one is what god has done for us, and the other is what we have to do for god. and if you examine the preaching over the last one year, i think many of you may find, elder brothers, that you have preached much more on this leg, what <laughs> we must do for god.

pictures outside gyms of people with muscles and all everywhere there are so many muscles நீங்கள் உடல் அழகன் நீங்கள் பார்த்திருக்கலாம் நல்ல தசை எல்லாம் அப்படியே வெளியே வந்து அப்படியே பயங்கரமாக நிற்பான் பார்த்திருக்கீங்களா பட் सपोजिंग தட் பிக்சர் only one side இஸ் muscles and the other side is all skinny with bones அந்த படத்திலே ஒரு சைடு நல்ல வலுவான தசை எல்லாம் காண்பித்துக் கொண்டிருக்கார் அடுத்த இது எலுமும் தோலுமா இருக்கிற இருக்கறதா இருந்தால் எப்படி இருக்கும் you will give him some advice நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லுவீர்கள் வலது பக்கத்தில் நல்ல உடற்பயிற்சி எல்லாம் அடுத்த ஒரு வருஷம் இந்த பக்கத்தையும் கொஞ்சம் கருத்து எடுத்து பயிற்சி கொடுங்க அதே காரியத்தை தான் நான் பிரசனிக்கிறவர்களுக்கும் சொல்லுகிறேன்

ஒரு சரீரத்தின் ஒரு பக்கம் பூஜ்யமா இருக்கிறது எவ்ரி திங் அவர்கள் தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே அவர்கள் இருந்தாலும் அதனுடைய போதனையை கேட்டு பாருங்க அவருடைய கடவுள் அவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் ஒன்றுமில்லை

அவர்கள் மற்ற பகுதியை இப்போது வலியுறுத்தி கூற ஆரம்பித்திருக்கிறார் என்று சொல்லியே பேசிக்கொண்டு இப்பொழுது அவர்களுக்கு இந்த பக்கம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து பேசுவதை இந்த பகுதி தேவனுக்கு என்று என்ன செய்ய வேண்டும் போதனை வரும்பொழுது நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் போய் அசம்பமாக கொடுங்கள் என்று சொல்லி அதோடு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்கள் ஒவ்வொரு ஒன்றும் ஒரே காரியம் கொடுத்துட்டு போய்விடுங்க வேளாங்கண்ணையும் திருப்பதியிலும் இன்றைக்கு அனைத்து கிறிஸ்தவ தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் சொல்லுகிறார்கள் அது ஏனென்றால் அவர்கள் புதிய ஒழுங்காக வாசிக்க

All of that. that is based on what God has done for us. So when we think of this verse, what does God require from you? Good. We have thought about it the whole கடந்த ஒரு சில நாட்களாக வரக்கூடிய

He says in verse 2, Oh o my soul, don't forget all the benefits that the Lord has done for you. He has forgiven your sins, he has healed your diseases, he has redeemed your life from the pit, he has crowned you with loving kindness and compassion, he has satisfied your years with good things, and so many things he has done. Okay, now what shall I render to the Lord?

அவனுக்காக நிறைய வெள்ளியும் பொண்ணையும் நிறைய தான் ஹோல் டேவிட் தேர்ந்தான் அந்த தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான சகல காரியங்களையும் வைத்து விட்டான் கடைசியாக சொல்லுகிறார் ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பக்கம் நாற்பத்தி ரெண்டு பழைய பதினான்காம் வசனம் திஸ் ஒன்று நாளாக இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் இம்மாத்திரம் என் ஜனங்கள் இமாத்திரம் எல்லாம் உண்மையான உண்டானது உமது கரத்திலே வாங்கி உமக்கே கொடுக்கிறோம்

God has forgiven you so much. Why can't you forgive your husband? Why can't you forgive your wife? Why can't you forgive that brother who has done something wrong? God can take away your breath in a moment. You can die in an accident on the road in a moment. And if you die like that, you forgiving your brother. You will go to hell even if you sat in this assembly for 30 years. நீ நரகத்துக்கு தான் போவாய் சோ ஃபர்கிவ் பீப்பிள் ஆகவே ஜனங்களை மன்னியுங்கள் டோன்ட் வெயிட் till யூ have an accident ஒரு விபத்து நடக்கும் மறைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டாம் டோன்ட் வெயிட் லைக் ஆல் தீஸ் அன்பிலீவர்ஸ் இன் தட் டெத் பெட் தே சே ஓகே ப்ளீஸ் கால் மை ரிலேட்டிவ்ஸ் ப்ளீஸ் கால் சோ அண்ட் சோ மை நெய்பர்ஸ் அண்ட் ஆல் ஐ வாண்ட் டு ஃபர்கிவ் எவரிபடி அவிசுவாசிகளை போல மரண படுக்கையில் படுத்து கொண்டு இவரை கூப்பிடுங்க மச்சான கூப்பிடுங்க மாமா கூப்பிடுங்க எல்லாரையும் கூப்பிடுங்க சொல்லி அவள மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம் வாட் இஸ் காட் வான் தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்

And so the psalmist says, what can I give to the Lord? I've got to just take from Him what He gives me. It's like if a little child comes to his daddy one day, say a five, six year old child, daddy I want something from you. Please promise me that you'll give it. And he says, okay. சரி தரம்பான்னு சொல்றாரு ஐ வாண்ட் டென் ரூபீஸ் எனக்கு பத்து ரூபா தாங்க ஓகே ஐ பிரॉमिस टू गिव इट ஹியர் இஸ் 100 ரூபீஸ் எப்படியோ நான் கொடுப்பேன்னு வாக்கு பண்ணிட்டேன் சரி இந்தாப்பா பத்து ரூபா வாட் யூ வாண்ட் டு டு இந்த பத்து ரூபாயை நீ என்ன செய்ய போறப்பா நான் டோன்ட் கேர் தட் இஸ் மை பிசினஸ் நான் சொல்ல மாட்டேன் அது என்னுடைய காரியம் தி நெக்ஸ்ட் மார்னிங் அடுத்த நாள் காலையில தட் இஸ் बर्थडे உங்க அப்பாவுக்கு பிறந்தநாள்

இந்த குழந்தை என்னை அதிகமாக நேசிக்கிறது he could have gone and bought sweets or chocolates with that 10 rupees அந்த 10 ரூபாய் வைத்து அந்த பையன் ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிட்டு இருக்கலாம் he didn't tell me he made a surprise for me என்றே சொல்லாம திடீர்னு ஒரு அதிர்ச்சியாக இன்ப அதிர்ச்சியாக இதை கொடுக்கறானே and he is given this to me அது எனக்கு கொடுத்து இருக்கான் you know i have some birthday cards that my boys wrote to me when they were very little என்னுடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருக்கும்போது எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து அட்டைகளை அனுப்பி இருக்காங்க எழுதி கொடுத்திருக்காங்க

That, that's all we can also do. God give you a body. He gave you eyes. Say, Lord, I give my eyes back to you. I used it for the devil so many years. Now I give it to you. He gave you a tongue. Lord, I used this tongue for the <laughs> do the devil's work so many years. Now I give it to you.

இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஒரு காய்கறியை போல காய்கறி கொட்டி கிடக்கிறது போல இன்றைக்கு அவர்கள் வாதம் வந்து கிடக்கிறார்கள் நீ அப்படி இருந்திருக்க முடியும் உடனே அப்படி இருந்தா உங்களால ஒன்றையும் சமாதித்து இருக்க முடியாது நீட் டு ரெகனைஸ் एवरीथिंग वी हैव இஸ் எ गिफ्ट ஆப் God நாம் பெற்றிருக்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனுடைய வெகுமதி நீ गिव ஐ गिव टू हिम ओनली बॉडी गिव्स அவருக்கு நான் என்னதை கொடுக்க முடியும் அவங்களுக்கு கொடுத்ததை தான் கொடுக்க முடியும் நாம் ஜெபிப்போம் திங்க் ஆஃப் Many wonderful things God has done for you. Will you say from today, from today, will you say, Lord, my life has changed. I will never be the same again from today. My body is for you, it is not for any other purpose.

If You have a sickness. Ask the Lord to heal you right now. Say Lord, my body is for you. I believe you are for my body. Touch me Lord. Lord Jesus. fill me with the holy spirit. fill me with the holy spirit. God wants to give you the power of his holy spirit.